ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷ அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்காய் கொடுத்து வைத்து வைத்திருக்கிற வெற்றி நிச்சயம் வெற்றி நமதே என்று நாம் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு வெற்றி உண்டு நிச்சயமாகவே முடிவு உண்டு நம் நம்முடைய நம்பிக்கை வீண் போகவே போகாது அழகான சில வார்த்தைகள் உண்டு ஒரு போரில் வெற்றி பெற வேண்டுமானால் பலவானாய் இருக்க வேண்டும் படிப்பில் வெற்றி பெற வேண்டுமானால் ஞானவானாய் இருக்க வேண்டும் வேலையில் வெற்றி பெற வேண்டுமானால் திறமை உள்ளவனாய் இருக்க வேண்டும் தொழிலில் வெற்றி பெற வேண்டுமானால் சுறுசுறுப்புள்ளவனாய் இருக்க வேண்டும் குடும்பத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் உண்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும் சாத்தானை வெற்றி பெற வேண்டுமானால் கத்தினுடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும் வாழ்க்கையில் என்றும் எதிலும் எப்பொழுதும் வெற்றி பெற வேண்டுமானால் விசுவாசம் உள்ள வீரனாய் வீராங்கனையாக இருக்க வேண்டும் ஹாலுயா அப்படி என்றால் திருவசனம் அழகாய் சொல்லுகிறது இருபத்தொன்று முப்பத்தொன்று நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கத்தரால் வரும் ஏன் ஜெயமோ இன்று படிக்கிற பிள்ளைகள் ஏராளம் உண்டு எக்ஸாமுக்காக போய்கொண்டு இருக்கிறார்கள் எக்ஸாம் எழுத போகிற எழுதி கொண்டிருக்கிறார்கள் ஜெயம் கத்தரால் வரும் ஹாலூயா அப்படி என்றால் நான் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட வேண்டும் அப்ப அந்த ட்ரைனிங் கொடுக்கறாங்க பாருங்களேன் இந்த ஐபிஎஸ் ட்ரைனிங் போலீஸ் ட்ரைனிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெயினிங்லாம் ட்ரைனிங் எல்லாம் கடுமையா இருக்கும் பார்க்கும் கண்ணீர் வந்துடும் இருந்தாலும் அவர்கள் தங்களையே வருத்தி கொண்டு எப்படியாவது அந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று முழு முயற்சியாய் முழு பலனோடு இறங்கி செய்வார்கள் பாருங்களேன் சில கயிறு கட்டி மரத்துல ஏறுவாங்க தாண்டுவாங்க குதிப்பாங்க எல்லாமே எதற்காக ஒரு வெற்றி பெற்று ஒரு பெரிய நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று ஆம் நாம் கூட ராத்திரி பாலை படிக்க எதற்காக நல்ல படித்து பாஸ் ஆகி நல்ல வேலை கிடைத்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் சமுதாயத்தை போற்ற வேண்டும் என்ற எண்ணம் உண்டு அதான் ஆண்டவர் சொல்றாரு சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினேழுல ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்பியாது அப்ப அதையே நம்புறதில்ல என் நம்பிக்கை ஆண்டவர் மீது தாவே நான் உண்மை நம்பியிருக்கிறேன் நான் ஒரு போதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சங்கீதக்காரன் எழுபத்தி ஒன்று ஒன்று சங்கீதத்தில் சொன்ன பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில அவரை நம்பி அவரை சார்ந்து இருக்கும்பொழுது என்னோட வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் ஹால் ஒரு நாளும் நான் தோற்று போவதில்லையே என்னோட மனநிலைமை முதல்ல நான் சரி பண்ணணும் பாருங்களேன் எப்பொழுதுமே நான் பார்க்கிற பார்வை தான் ரொம்ப முக்கியம் நிச்சயமாகவே ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார் உண்மையாகவே என் படிப்பில் எனக்கு நல்ல ஞாபக சக்தி வரும் வேலையில் எனக்கு நல்ல முன்னேற்றம் வரும் தொழிலில் ஒரு பெரிய விருத்தி உண்டாகும் என்று நான் அறிக்கை செய்யும் பொழுது மட்டுமே என் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும் சில நேரம் சின்ன விலகினை வரலாம் மனுஷனுடைய உடம்பு தானங்க விலகின வரலாம் சில நேரங்கள் வியாதி விக்கினங்கள் வரலாம் உடனே சோர்ந்து சுருங்கி போய் படுத்துக்கொள்வது கொள்வது அல்ல அந்த வியாதியை மேற்கொள்ளும்படியாய் நம்ம சரீரத்தை பார்த்து நம்ம சொல்லணும் சீக்கிரமா அந்த வியாதிலிருந்து நான் வெளியே வந்து கர்த்தருக்கு சாட்சியாய் இருப்பேன் என்று சொல்லும் பொழுது அதுலேருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவார் அதனால தான் ஏச முப்பத்தி ஒன்று ஒன்று சொல்லுகிறது அதில் ஒரு வசனம் அழகாய் வருகிறது சகாயம் படிபடி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாக இருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஐயோ யாருக்கு இந்த ஐயோ அதாவது மொத்தமா அவங்க பேரன் இல்ல அவங்க படிப்பு அவங்க அந்தஸ்து அவங்க மூணு டிகிரி நாலு டிகிரி ஐயா நம்ம விட அழகானவங்க அறிவானவங்க பலர் உண்டு ஆனால் கடவுள் நம்மளே தெரிந்து எடுத்திருக்கிறாரே அல்ல இல்லா இவ்வளவு ஆச்சரியம் அற்புதம் அல்லவா என்னை விட படித்தவர்கள் உண்டு நல்ல அனுபவசாலிகள் உண்டு வேதத்தில ரகசியங்களை கற்றவர்கள் உண்டு பல வெளிப்பாடுகளை சொல்லக்கூடிய உண்டு ஆனாலும் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டாரே அல்ல லூயா அப்படி என்ன நம்மளோட வாழ்க்கையிலே நம்மை நாம் தாழ்த்தும் பொழுது நிச்சயமாக உயர்வு வரும் ஒரு நாளும் நாம் நம்மை குறித்து பெருமை பாராட்டாதபடி நம்முடைய வேலை தொழில் ஊழியம் வியாபாரம் பணம் காரு வீடை குறித்து பெருமை பாராட்டாதபடி இவைகள் எல்லாம் கருத்தோடு அவருடைய ஈவு என்று சொல்லும் பொழுது நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது தோல்விகள் போக இந்த நாளிலே வெற்றி ஜெயம் எடுக்க முடியும் உன் வாழ்க்கையிலே பல வெற்றிகளுடன் தேடி வருவதாக உன் வாழ்க்கையிலே இதுவரை தோற்றுப்போன எல்லா இடங்களிலே உன்னை கொண்டே கடவுள் நிச்சயமாகவே பெரிய வெற்றி தருவாராக ஒரு விசை கண்களை மூடுவோம் அருமை அன்பு பிள்ளைகளோட வாழ்க்கையிலே தோல்விகள் தோற்று போகட்டும் ராஜா அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கு மாற்றப்படட்டும் ஆண்டவரை வியாதி விற்கணங்கள் மறையிட்ட சுவாமி கடன் கஷ்டம் நஷ்டம் மாறுவதாக மறைவதாக எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமா மாறிட்ட சுவாமி எல்லா விலகினுங்கள் பெலனு மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் உயிர் திறந்த வல்லவன நாமத்தினாலே என் தேவனது செய்யும்படியா இன்னொரு திரு பாதங்களிலே எங்களை தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனோட நல்ல பிதாவே ஆமேன் கருத்தவங்களை ஆசை வதிப்பாராக